Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
முதலமைச்சருக்கு என் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. முதல்ல அதிகாரிகள் அதை மறைக்கிறார்கள். முதலமைச்சர் கூட செய்யணும்னு எண்ணம் இருந்தா அதிகாரிகள் அதை மறைச்சு நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்றதில்லை. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு போயிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். முதலமைச்சர் டெல்லியில போய் பிரைம் மினிஸ்டர் கேட்குறாங்க, தாமிரபரணி ஆறு சுத்தம் பண்ணணும், வைகை ஆறு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு. இவங்களே இதெல்லாம் சுத்தப்படுத்தியிருந்தா, அந்த சாக்கடையெல்லாம் சுத்தப்படுத்தினா மக்களுக்கு அது மிக நன்மையானதாக இருந்திருக்கும். இதுதான் திராவிட மாடலுடைய அரசு.
அதே போல கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் டிவி போட்டு உடச்சி விட்டு டிவிக்குள்ளேயே போயிட்டாரு அப்படின்னு வந்து
இல்லை, அதை பத்தி நான் ஒன்றும் அவருடைய சொந்த விஷயங்கள் அது, அதுக்குள்ள ரொம்ப போய் கருத்து சொல்றது இல்லை.
இல்ல, அவர் வந்து ஆரம்பத்துல இருந்து குடும்பாட்சி எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு தான் முதல்ல எல்லாமே அவருடைய முதல் கொள்கையே வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பேசினாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்த உடனே வாரிசு அரசியல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுதான்
தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கிற தக் லைஃப் படம் வந்து கன்னடத்துல பயங்கரமான எதிர்ப்பு, போடக்கூடாதுன்னு.
இல்லை, அவங்க அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி ரொம்ப முக்கியம். அதனால எந்த மொழி பெரியதுன்னு நம்ம சொல்றதுல கருத்து சொல்ல முடியாது. நம்மளுடைய தாய்மொழி நமக்கு முக்கியம், அதை தான் நம்ம சொல்லணுமே தவிர அது மட்டும் இல்லை, கமலஹாசன் அவர்கள் கன்னடத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சரான பிரச்சனை வந்துன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த முதலமைச்சர் ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது எல்லாரும் அங்கிருந்து சொன்னாங்க, தமிழ் கன்னடம் வாழ்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அது குறை சொல்லிட்டு இருக்கார் கமலஹாசன் அவருடைய நிலையிலிருந்து மாறி ராஜ்யசபா சீட்டுக்காக இன்னைக்கு போயிருக்கார்.
பாட்டாளி மக்கள் கட்சி
இந்த மின் கட்டணம் காரணமா தொடர்ந்து தொழில்துறையினர் பாதிக்கப்பட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா இந்த சோலார் ரூஃப் டாப் சோலாருக்கு நெட்வொர்க் சார்ஜஸ் சொல்லி போடுறாங்க. மத்திய அரசு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரும் நிலையில மாநில அரசு நெட்வொர்க் சார்ஜஸ்னால தொழில்துறையினர் பாதிக்கப்படுவதா சொல்றாங்க.
இல்ல, கண்டிப்பா. அதாவது என்ன, மின் கட்டண உயர்வு ஒரு பக்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் மின் கட்டண உயர்வு வருஷந்தோறும் 6% அறிவிக்கப்படாம மின் கட்டண உயர்வு இருக்குது. இந்த நெட்வொர்க் சார்ஜ் என்பது உண்மையிலே அது பாத்தீங்கன்னா அதில் பரிசீலனை செய்ய வேண்டிய விஷயம்.
சார், அப்போ வீடுதோறும் சோலார் பேனல்னு பிரதமர் அதை ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வர்றாரு.
தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு அந்த நோட்டீஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆனா தமிழ்நாட்டு பிற மாநிலங்கள் ரொம்ப குறைவா இருக்கு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல.
அதான் மத்திய அரசு திட்டம் எதுவாக இருந்தாலுமே மாநில அரசு எதுவுமே செய்யறதில்லை. வீடு கொடுக்குற திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு அது மத்திய அரசு திட்டம் முழுவதும் மறைத்து விட்டு மக்களுக்கு எந்த காரியங்களையும் செய்யாத ஒரு அரசாக தான் இன்னைக்கு முதலமைச்சருடைய அரசு.
இப்ப விஜய் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, வீடு தோறும் 2026ல பெட்டி பெட்டியே வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். இன்னைக்கு ஆளுங்கட்சியில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரித்தீஷ் 300 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஆகாஷ் அவர் 500 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு இருக்கதா சொல்றாங்க. அது 500 கோடி ரூபாய் வீடு கட்டுறாங்க. கிளப்பில் பஃபுக்கு போயாச்சுன்னாக்கி 35 லட்ச ரூபாய்க்கு லூய் விட்டான் பேக் வாங்கி கொடுக்குறாங்க நடிகைகளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பணம் வந்து அந்த அளவுக்கு எக்ஸஸா இன்னைக்கு திமுக வந்து இருந்துட்டு இருக்கு. அதனால அதுக்கு விஜய் சொல்றது உண்மைதான், பெட்டி பெட்டியா பணம் கொடுப்பாங்க. ஆனா நாட்டில் நல்லாட்சி வேணுங்கிறதுனால மக்கள் வந்து இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு வாக்களித்தால் நல்லாக இருக்கும் பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு முருகர் மாநாடுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி தொடர்பு?
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் வந்து ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தருடைய மாநாடு நடைபெறுகிறது. ஆக அந்த மாநாட்டில் வந்து உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களும் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணி அவர்களும் அதில் கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட உட்கட்சி பிரச்சனை பாக்குறீங்க?
இல்லை, அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது.
ஓகே, நன்றி.